Karur வெண்ணெய்மலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான இரண்டு நிறுவனங்கள் மற்றும் எட்டு கடைகளுக்கு சீல் வைக்கும் பணி நடைபெற இருந்த நிலையில் பொதுமக்கள் அப்பகுதியில் திரண்டதால் பரபரப்பு. அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் மாநகரை ஒட்டிய வெண்ணெய்மலையில் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலை சுற்றியுள்ள பல நூறு ஏக்கர் நிலங்கள் இந்த கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் என கூறி உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அதனை மீட்கும் நடவடிக்கைகளில் அறநிலையத்துறை ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று கோவில் அருகில் அமைந்துள்ள இரண்டு நிறுவனங்கள் மற்றும் எட்டு கடைகளுக்கு சீல் வைக்கும் பணி நடைபெற உள்ள நிலையில் அப்பகுதியில் பொதுமக்கள் ஏராளமானோர் திரண்டுள்ளனர். இதன் காரணமாக பாதுகாப்பு பணிக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பகுதியில் குவிக்கப்பட்டுள்ளனர். தற்போது கோவில் செயல் அலுவலர் அலுவலகத்தில் பொதுமக்கள் சார்பாக பிரதிநிதிகளுடன் கோட்டாட்சியர் தலைமையிலான அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.